முதல் முறையாக கோர்ட்டில் வந்து Dilip Kumar, பிஆர் சோப்ரா எல்லாரும் கோர்ட்டு படி ஏறுறாங்க. Dilip Kumar சொல்கிறாரு, என் ப்ரொடியூசர் மேலே எந்த தப்பும் இல்லை, யூஸ்வலாக ஆர்டிஸ்ட்டுனா ப்ரொடியூசர் சொல்கிற இடத்துல போய் நடிக்கணும், நான் இங்கே வரமாட்டேன் அங்கே வரமாட்டேன்னு சொல்கிறதெல்லாம் தப்பு அப்படின்னு சொன்ன உடனே கேஸ் வந்து டிஸ்மிஸ் ஆகிடுது. இந்த ஆர்டர் மதுபாலா அவர்களுடைய தந்தைக்கு மிகப்பெரிய கோபத்தை உண்டாக்கிடுது. நீ என் பொண்ணை காதலிச்ச இல்லை, இப்போ அந்த காதல் நிறைவேறாமல் போகட்டும், நீ நல்லா உட்காந்து அழு அப்படின்னு சொல்லி கல்யாணம் பண்ணி கொடுக்க முடியாதுன்னு சொல்லிடுறாரு. அதாவது ஒரு ஈகோ வந்தால் வாழ்க்கை என்ன ஆகுது பார்த்தீங்களா? மதுபாலா எவ்வளவோ கெஞ்சுறாங்க Dilip Kumarகிட்ட, டெய்லி போகிறாங்க. அவர் எந்தெந்த ஷூட்டில் இருக்காரோ அங்கெல்லாம் போய் அப்பாட்ட ஒரே ஒரு சாரி சொல்லிவிடுங்களேன், நம்ம வாழ்க்கை சரியாயிடும், அப்பாட்ட ஒரே ஒரு சாரி சொல்லிவிடுங்களேன் அப்படின்னு கெஞ்சுறாங்க. அவர் சொல்கிறார், நான் எந்த தப்பும் பண்ணலை, நான் சாரி கேட்க மாட்டேன். ரெண்டாவது, நான் இப்போ வளைஞ்சு கொடுத்தேன்னா உங்கள் அப்பா வாழ்க்கை பூரா என் குடுமையை பிடிச்சி ஆட்டுவார், நீ வந்து என் மனைவியாக வரப்போகிறவ, நான் சாரி சொல்லணும்னு நீ எதிர்பார்க்கறது எனக்கு முதல்ல அது சந்தோஷமாகவே இல்லை, எனக்கு அதுவே வந்து மனசை வந்து நெருடுது. நீ வந்து என்ன சப்போர்ட் பண்ணாமல் இன்னும் உங்கள் அப்பாவை பற்றியே நீ கவலைப்பட்டுட்டு இருக்க, உங்கள் அப்பாவை விட்டுட்டு நீ வா, நான் உன்னை கல்யாணம் பண்ணி நல்லா பார்த்துக்கிறேன், எனக்கு கை நிறைய சம்பாதிக்கிறேன், உன்னை ராணி மாதிரி நான் பார்த்துக்கிறேன், நீ வா அப்படிங்கிறாங்க. ஆனால் மதுபாலா அவங்க அப்பா விட்டு வர பயப்படுறாங்க. அதனால் அவங்க காதல் வந்து முறிஞ்சு போகுது. ஸோ தொடர்ந்து ரெண்டு பேருமே வந்து பிரிஞ்சிடுறாங்க. பல வருடங்கள் கழித்து மதுபாலா மட்டும் கிஷோர்குமார் அவர்களை கல்யாணம் பண்ணுறாங்க. பட் அந்த கல்யாணத்துலேயும் அவங்க வந்து ஹாப்பியாக இருந்தாங்களா அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு அதுக்குள்ளே உடல்நிலை சரியில்லாமல் போயிடுது. ஸோ கொஞ்ச நாள் வாழ்கிறாங்க. அப்புறம் சாவை நோக்கி அவங்க எதிர்பார்த்து டெய்லி என் சாவை எப்போ வரும் எப்போ வரும்னு நினச்சி அவங்க வாழ்க்கை போயிடுது. எல்லாத்துக்குமே மன உளைச்சலும் அவங்க அப்பாவும் காரணங்கிற மாதிரி இண்டஸ்ட்ரியில் எப்போவுமே அவங்கள ப்ளேம் பண்ணுவாங்க. ஆனால் அவங்க பிரிஞ்சதுக்கப்புறம், அவங்க காதலேருந்து பிரிஞ்சதுக்கப்புறம் ரிலீஸ் ஆன படம் தான் முகலே ஆசம். அது அப்படி ஓடிச்சான், பதினஞ்சு வருஷம் ஓடிச்சான் பாம்பேயில் ஹவுஸ்ஃபுல்லாக. நீங்கள் நம்புறீங்களா? அந்த படம் எப்படி வந்து தில்வாலே துல்ஹனியா தொடர்ந்து வந்து பல வருடங்கள் ஓடி ரெக்கார்ட் பிரேக் பண்ணிச்சோ, அந்த மாதிரி முகலே ஆசம் படம் அந்த டைமில் பதினஞ்சு வருஷம் நான் ஸ்டாப்பாக ஓடிச்சு. பாம்பேயில் அந்த படத்தை பார்க்காத ஃபேமிலியே கிடையாது, பாம்பே மட்டும் இல்லை இந்தியாவிலேயே கிடையாதுங்கிற அளவுக்கு பேரும் புகழையும் அந்த படம் பெற்று தந்தது. அது மட்டும் இல்லை, தொடர்ந்து ஃபிலிம்ஃபேர் அவார்டு ஒரு ஆறு அவார்டுக்கு மேலே வாங்குறாரு. ஒரு அவார்டு வாங்குறது ஃபிலிம்ஃபேரில் ரொம்ப கஷ்டம். ஆனால் கிட்டத்தட்ட ஆறு அவார்டு வாங்குறாரு. நிறைய படங்கள் ஆக்ட் பண்ண ஒரு பெரிய ஆக்டர், ரொம்ப அதாவது கண்ணியமான ஆக்டர்னு சொல்லி கின்னஸில் வந்து அவருக்கு ஒரு என்ட்ரி கிடைக்கிது. அப்புறம் வந்து அவர் ஒரு படம் எடுக்கிறாரு. அந்த படத்துக்கு சென்சார் கொடுக்காம ரொம்ப தொல்லை பண்ணுறாங்க. அவர் எங்கெங்கேயோ போய் அலையிறார் அந்த படத்தை ரிலீஸ் பண்ண. கடைசியில் போய் நேருவை பார்த்ததுக்கப்புறம் நேரு அவர்கள் இவர் படத்தையும் இன்னும் எந்தெந்த படம் தேங்கியிருக்கோ எல்லா படத்தையும் ரிலீஸ் பண்ணுறாங்க. அதாவது சென்சார் சர்டிஃபிகேட் கொடுக்குறாங்க.
அந்த படமும் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சு, ஏன்னா அது வந்து ஒரு தேசபக்தியை பற்றி அந்த படம் ரொம்ப பயங்கரமாக ஓடுது. அதனால் அவருக்கு வந்து ரஷ்யாவில் இருந்தோம், அப்புறம் வந்து நிறைய இடத்துலேருந்து அவருக்கு அவார்ட்ஸ் கிடைக்கிது. அந்த படம் வந்து சரியான டைமில் ரிலீஸ் ஆகியிருந்தால் ஆஸ்கருக்கு போயிருக்கோம். பட் ஆஸ்கர் வந்து ஒரு டைம் லிமிட் வச்சுருக்காங்க. இந்த டைமில் தான் அந்த நம்ம வந்து அவங்களுக்கு படத்தை வந்து சமர்ப்பிக்கணும். அதை லேட்டாக பண்ணிட்டா அவங்க வந்து அங்கே எடுக்க மாட்டாங்க. ஸோ அது அவருக்கு மிஸ் ஆகிடுது. இப்படி இருக்கும்போது தான் அவர் வந்து தொடர்ந்து வந்து வைஜெயந்தி மாலா அவர்களோட நடிக்கிறாரு. எல்லா படங்களும் ஹிட் ஆகுது. அப்போ எல்லாருமே அவங்களுக்குள்ள ஒரு கிசு கிசு பேசுகிறாங்க. பட் அதுவும் உண்மை கிடையாது. உண்மை என்னென்னா, நிம்மின்னு ஒரு நடிகை இருந்தாங்க. அவங்க வந்து dilip kumar மேலே ரொம்ப காதலோடு இருந்தாங்க. ஆனால் அவங்களுக்கு நல்லா தெரியும் இவர் வந்து மதுபாலாவை காதலிக்கிறாருன்னு. அதனால் அவங்களுக்கு வந்து ஒன் சைட் லவ். நிறைய தடவை அவர் அப்ரோச் பண்ணியிருக்காங்க மதுபாலாட்டேருந்து பிரிஞ்சதுக்கப்புறம் கூட. ஆனால் dilip kumar அவங்ககிட்ட செட்லேயே சொல்லிட்டு இருக்காரு, சாரி நிம்மி, என் மனசில் மதுபாலாவை தவிர வேறு எந்த பெண்ணுக்குமே இடம் கிடையாது. ரைட், ஏதோ சந்தர்ப்ப சூழ்நிலை நாங்கள் பிரிஞ்சிட்டோம், ஆனால் என்னால் இன்னொரு பெண்ணை வந்து என்னால் அக்செப்ட் பண்ணிக்க முடியலன்னு சொல்லிட்டு பல நாட்கள் வயதாகும் வரை கூட அவருக்கு நாற்பத்தி நாலு வயசாகிற வரைக்கும் அவர் கல்யாணம் பண்ணிக்காமல் நடிச்சுக்கிட்டே இருக்கார். இப்படி இருக்கும்போது தான் ஒரு யங் ஆக்ட்ரஸ் சைரா பானு இண்டஸ்ட்ரியில் கலக்கிறாங்க. சின்ன பொண்ணாக வந்து அவங்களுக்கும் இவருக்கும் இருபத்தி ரெண்டு வயது வித்தியாசம். நிறைய படங்கள் ஆக்ட் பண்ணுறாங்க. ஆனால் எல்லா படத்துக்கும் முகூர்த்த ஷாட் கொடுக்கறதுக்கு திலீப் குமாரை கூப்பிட்றாங்க. அவரும் போய் போய் முகூர்த்த ஷாட் கொடுத்துட்டு வராரு. அப்போ சைரா பானு கேட்குறாங்க, நிறைய படத்துக்கு என் கூட நீங்கள் முகூர்த்த ஷாட் கொடுக்க வரீங்க, நான் எப்போ உங்களோட ஆக்ட் பண்ண போகிறேன், நான் எப்போ உங்களோட ஹீரோயினாக பண்ண போகிறேன் அப்படின்னு கேட்குறாங்க. ஆனால் நிறைய பேரும் என்ன பண்ணுறாங்கன்னா அவங்கள இவர் கூட நடிக்க வைக்கிறதுக்காக புக் பண்ணுறாங்க. ஆனால் dilip kumar அவர்கள் வந்து இல்லைப்பா, எனக்கு நாற்பத்தி நாலு வயசாச்சு, இருபது இருபத்தி ரெண்டு வயசு பொண்ணோட நான் என்னத்தை டூயட் பண்ண முடியாது, அசிங்கமாக போயிடும், வேண்டாம் வேண்டாம்னு சொல்லி அவரே அவங்கள கழட்டி விட்டுறாரு. இந்த அம்மாவுக்கு பயங்கர கோவமாயிடுது. ஏதாவது அவார்ட் ஃபங்க்ஷனில் பார்த்தா கூட நேராக பேர் முன்னாடி நின்றுக்கிட்டு, எதுக்கு நீங்கள் என்ன வேண்டாங்கிறீங்க, ஏன் கூட நடிக்க மாட்டேங்கிறீங்க, நீங்கள் பாருங்கள், I am a very good actress, எனக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுங்க அப்படின்னு ஓப்பனாக கேட்கக்கூடிய அளவுக்கு ஒரு தைரியமான பொண்ணு. ஆனால் இவர் தட்டி கழிச்சிக்கிட்டே வராரு. இன்ஃபேக்ட் நாகிரெட்டியார் அவர்கள் வந்து ராமர் ஷாம், அதான் எங்கள் வீட்டு பிள்ளையில் அந்த தமிழில் வந்து நான் மாந்தோட்டம் ஒரு சாங் வரும் இல்லையா, மாம்பழக்காரா ஏதோ ஒரு ஒரு சாங் வரும். அந்த சாங்குக்கு வந்து அந்த படத்தில் நடித்த அந்த கேரக்டருக்கு இவங்கள தான் புக் பண்ணுறாரு. ஆனால் இவர் மறுபடியும் அவங்கள நடிக்க மாட்டேன்னு சொல்லிடுறாரு. இதனாலேயே இவங்க ரெண்டு பேருக்குள்ள நிறைய மனஸ்தாபம் வருது. இவர் மெட்ராஸில் நடிச்சுக்கிட்டு இருக்கும்போது இவருக்கு வந்து ஒரு இன்விடேஷன் வருது. அப்போல்லாம் மொபைல் கிடையாது இல்லைங்களா. ஸோ பாம்பேலேருந்து ஒரு மேனேஜர் வந்து இன்விடேஷன் எடுத்துகிட்டு ஃப்ளைட்டில் வராரு. Special invitation. அதில் என்னென்னா, சைரா பானுவோடைய அம்மா, அவங்களும் வந்து ஒரு ஆர்டிஸ்ட் தான், பட் ரொம்ப பாப்புலர் கிடையாது.
அவங்க தன் மகளுக்காக ஒரு வீடு வாங்கியிருக்காங்க. அந்த வீட்டோடைய கிரகப்பிரவேசத்துக்கு ஸ்பெஷல் இன்வைட்டியாக இவரை வந்து கூப்பிடுறாங்க. அதாவது யூசப் பாய் நம்மளுடைய Dilip Kumar அவர்களை வந்து கூப்பிடுறாங்க. ஸோ இவர் என்ன பண்ணுறாருன்னா, பர்மிஷன் கேட்டு ஷூட்டிங்கில் நான் ஒரு நாள் மட்டும் போயிட்டு வந்துடுறேன், ஏன்னா இது போகாமல் இருந்தால் நல்லா இருக்காது, இவ்வளோ எனக்காக அவங்க டிக்கெட் முதல் கூட எல்லாமே வச்சு அனுப்பிச்சிருக்காங்க, கிஃப்டெல்லாம் வச்சு அனுப்பிச்சிருக்காங்க, நான் போகணும் போய் ப்ளெஸ் பண்ணிட்டு வரேன்னு சொல்லிவிட்டு இங்கேருந்து அவர் ரெண்டு நாள் லீவ் எடுத்துக்கிட்டு கிளம்பி நேராக அந்த ஃபங்க்ஷனுக்கு வரார். ஃபங்க்ஷனுக்கு வந்த அவருக்கு என்னமோ அன்றைக்கி ஒரு மாற்றம் ஏற்படுது. சைரா பானு பார்க்குறாரு, நான் பார்த்த பொண்ணு மாதிரியே இல்லையே, ரொம்ப சின்ன பொண்ணாக இருந்தால் என்ன இந்த ஒரு கேப்பில் இந்த பொண்ணுக்கிட்ட இவ்வளோ ஒரு சேஞ்சு, இவ்வளோ ஒரு டிஃப்ரென்ஸ் தெரியுது, பெரிய பொம்பளை மாதிரி ஆகிட்டா, குழந்த மாதிரி இருந்தால் நல்லா இருக்காளே, நம்ம மிஸ் பண்ணுறோமோ, நம்ம நடிக்கணுமோ அப்படிங்கிற ஒரு ஆசையே அவர் மனசுக்குள்ளே வந்து அது மெதுவாக இவருக்கு உருவாகுது. அப்படியே பார்த்துட்டே இருக்கார். அதுவே அன்றைக்கி அந்த ஃபங்க்ஷன் முடியறதுக்குள்ளே அவர் மனசில் காதலாகவும் பிரவாகம் எடுக்குது. ஸோ தன் வாழ்க்கையில் இந்த பொண்ணு தான் தனக்கு வந்து மனைவியாக வரணும் அப்படிங்கிற மாதிரி முடிவு எடுக்கிறாரு. பட் அதே சமயம் இருபத்தி ரெண்டு வருஷம் கேப் ரெண்டு பேருக்குமே. ஸோ இது எப்படி கேட்குறது அப்படின்னு அவருக்கு ஒரு பயம். ஆனால் இவர் தொடர்ந்து அந்த பொண்ணை மீட் பண்ணும்போது தானாகவே வழியை போய் மீட் பண்ண ஆரம்பிக்கிறாரு. இவர் வீட்டுக்கு இன்வைட் பண்ணுறாரு, லஞ்சுக்கோ டின்னருக்கோ இன்வைட் பண்ணுறாரு, அவங்க வீட்டில் இன்வைட் பண்ணுறாங்க. இப்படி வரும்போது ஒரு நாள் வந்து அவங்களே வந்து சைரா பானுவே வந்து கேட்டுறாங்க, எனக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு, நீங்கள் என்னை கல்யாணம் பண்ணிக்கிறீங்களா அப்படின்னு கேட்டுறாங்க. இவர் அதை எதிர்பார்க்கவே இல்லை, ஷாக் ஆகிடுறாரு. ஆக்சுவலாக அவர் இதுதான் அவருக்கு ஆசை. ஆனால் இவ்வளோ ஓப்பனாக இது வந்து சின்ன பொண்ணு இல்லையா, துடுக்கு, அதுக்கு எதை பற்றியுமே பயம் இல்லை. Dilip Kumar பெரிய ஆக்டர், பெரிய ஹீரோ, அதெல்லாம் அதை சட்டையே பண்ணல. இதை பாருங்கள், நான் கிளியராக சொல்லிடுறேன், உங்களுக்கு ஏற்ற ஜோடி நான் தான், என்னை தவிர நீங்கள் வேறு யாரை கல்யாணம் பண்ணாலும் நீங்கள் சந்தோஷமாக இருக்க மாட்டீங்க. படத்தில் தான் என் கூட சரியாக நடிக்காமல் என்னை கவுத்துட்டீங்க, வாழ்க்கையிலையாவது என் கூட ஒழுங்காக இருங்க அப்படிங்கிற மாதிரி இது படபடன்னு பேசின உடனே அவருக்கு ரொம்ப பிடிச்ச போது சரின்னு சொல்லி சைரா பானுபி அவர் கல்யாணம் பண்ணிக்கிறாரு. இது ஹிந்தி இண்டஸ்ட்ரியவே திருப்பி போட்டுச்சு. ஏன்னா ஒரு நாற்பத்தி நாலு வயசு கிழவன் இருபத்தி ரெண்டு வயசு போனால் கல்யாணம் பண்ணுறானா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் பரவலாக பேசுகிறாங்க. ஆனால் இந்த விஷயத்த பல வருஷத்துக்கு முன்னாடியே அவருக்கு ஒரு ஜோசியர் சொன்னாராம், உனக்கு நாற்பத்தி நாலு வயசில் தான் கல்யாணம் நடக்கும், உன்னோட பாதி வயசில் இருக்க பொண்ணை தான் நீ கட்டுவ, ஆனால் அந்த பொண்ணு கடைசி வரைக்கும் உன் கூட ரொம்ப சந்தோஷமாக இருக்கும், உனக்கு குழந்தையே இருக்காது அப்படிங்கிறதையும் அவர் சொல்லிட்டாராம். ஸோ இதெல்லாம் அவருக்கு வந்து ஞாபகம் வருது. ஸோ இவங்களை கல்யாணம் பண்ணும்போது அவர் கேட்குறாரு, கல்யாணத்துக்கு முன்னாடி, நான் வந்து ஒரு பெரிய ஜாயிண்ட் ஃபேமிலியில் இருக்கேன், என் கூட வந்து இப்போ எங்கள் அப்பா உயிரோடு இல்லைனாலும் என் அம்மா உயிரோடு இல்லைனாலும் எனக்கு வந்து அண்ணன், தம்பி, தங்கச்சி, எங்கள் அக்கா இவங்கெல்லாம் அடிக்கடி வந்து என் வீட்டில் தங்குவாங்க போவாங்க, இவ்வளோ பேர் இருக்காங்க, வேணால் பேசாமல் கல்யாணத்துக்கு முன்னாடி உனக்கும் எனக்கும் ஒரு தனி வீடு வாங்கவா அப்படின்னு கேட்குறாரு. உடனே சைரா பானு சொல்கிறாங்க, அதெல்லாம் வேண்டாம், எனக்கு ஜாயிண்ட் ஃபேமிலினா ரொம்ப பிடிக்கும், நான் சின்ன பிள்ளையிலேருந்தே நான் தனியாக தானே வளர்ந்தேன், எனக்கு ஒரு அண்ணன் இருக்கார், பட் இருந்தாலும் நான் வந்து பெரிய ஜாயின்ட் ஃபேமிலினா எனக்கு ரொம்ப பிடிக்கும், நான் அவங்களோடய சேர்ந்து வாழ்கிறேன்னு சொல்லி கடைசி வரைக்கும் அவரை கல்யாணம் பண்ணி சந்தோஷமாகவே வாழ்கிறாங்க. நடுவில் அவரை பற்றி சில சலசலப்பெல்லாம் வருது, யாரோ ஒரு லேடியோட வருது. பட் எல்லாத்தையும் தாண்டி சைராபானு வந்து கடைசி வரைக்கும் அவரை குழந்த மாதிரி பார்த்துக்கிட்டாங்கன்னு சொல்லுவாங்க. இன்ஃபேக்ட் இவரும் நாட்டுக்காக பல விஷயங்கள் பண்ணார். அதாவது பிரெயில்னு இருக்கு இல்லையா, கண்ணு தெரியாதவங்களுக்கு, அந்த புஸ்தகத்துக்காகவும் அந்த பிரெயிலுடைய எஜுகேஷனுக்காகவும் அவர் மாதம் மாதம் ஐம்பதாயிரம் ரூபா கொடுத்துட்டு இருந்திருக்காரு. பெரிய விஷயம். அதே மாதிரி நாட்டில் எப்போல்லாம் பிரச்சனை வந்ததோ உடனே எல்லா நடிகர் நடிகைகளையும் கூப்பிட்டு போய் ஒரு கலை நிகழ்ச்சி நடத்தி எல்லாருமா சேர்ந்து பணத்தை கலெக்ட் பண்ணி அதை கவர்மெண்ட்டுக்கு கொடுக்கறது. இப்படி நாட்டுக்காக வந்து ஒரு தேசபக்தியோட பல விஷயங்களை dilip kumar அவர்கள் செஞ்சுருக்காங்க. அதுக்காகவே அவரை பாராட்டணும். அது மட்டும் இல்லைங்க, உண்மையிலேயே ஹிந்தி இண்டஸ்ட்ரியில் is a very big legend. Cinema இண்டஸ்ட்ரியிலேயே தனக்குன்னு ஒரு இடத்த எடுத்துக்கிட்டு அவங்கள பார்த்தாலே எல்லாரும் பயந்து ஒரு பத்தடி தள்ளி நிற்கக்கூடிய அளவுக்கு ரொம்ப மரியாதையோடு வாழ்ந்தது லதா மங்கேஷ்கர் அவர்கள். ஆனால் அதே லதா மங்கேஷ்கர் சினிமா இண்டஸ்ட்ரியில் யாரையுமே வந்து அவங்க பக்கத்தில் போய் அவங்க பேசி அவங்க பழகி ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருந்தாங்கன்னு சொல்லவே முடியாது. அவங்க வாழ்க்கையில் அவங்க மூணு பேர்கிட்ட மட்டும்தான் ஃப்ரெண்ட்லியாக இருந்தாங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு dilip kumar அவர்கள் வருஷா வருஷம் ரக்ஷாபந்தனுக்கு அங்கே போய் அவங்க அவர் கையில் வந்து ரக்ஷாபந்தன் கட்டுவாங்க. அப்புறம் ராஜ்கபூர் அவர்களை வந்து அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். சென்னை வந்து சிவாஜி அங்கிளையும் அவங்க பார்த்துருக்காங்க, அவரையும் அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ இந்த மூணு பேர் தான் அவங்க வாழ்க்கையில் ஒரு ஒரு முக்கியமான ஒரு மதிப்பையும் அந்தஸ்தையும் பெற்ற மூணு நபர்கள்னு நான் தைரியமாக சொல்லலாம். அதே மாதிரி dilip kumar அவர்களும் ரொம்பவும் வந்து லதா மங்கேஷ்கர் அவர்களை வந்து ரொம்ப தன் சகோதரி மாதிரியே நேசித்தார். ஸோ இவர் ஒரு முஸ்லீமாக இருந்தாலும் அவங்க வந்து மகாராஷ்டிரியனாக இருந்தாலும் அவருக்குள்ளே இருந்த அந்த அருமையான உணர்வு வந்து நம்ம எல்லாருமே பாராட்டப்படணும். இன்றைக்கு dilip kumar போன்ற பெரிய லெஜெண்டை பற்றி பேச எனக்கு கிடைச்ச வாய்ப்புக்கு நான் என்னுடைய கிருஷ்ணருக்கு நன்றி சொல்கிறேன். நீங்கள் எல்லாரும் சந்தோஷமாக இருங்க. Love you all. Take care.
For more such exclusive contents, do subscribe this channel and click the bell icon.